Welcome to sister official. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, பேன் கார்டு தொலைந்து விட்டதுன்னா இல்லை DAMAGE ஆகிருச்சுன்னா அது எப்படி நம்ம திருப்பி வாங்குறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முந்தைய வீடியோலையும் இதே மாதிரி ஒரு பதிவு தான் நம்ம பார்த்துருந்தோம். அது என்ன பதிவு அப்படின்னா, யூடிஐ மூலமாக இதே பேன் கார்டை நம்ம திருப்பி வாங்குறது எப்படி அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ என்எஸ்டிஎல் அப்படின்ற வெப்சைட்டை பயன்படுத்தி நம்ம இதே பேன் கார்டை திருப்பி எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சர்ச் பாக்ஸில் என்எஸ்டிஎல் பேன் ரீப்ரிண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அப்படி டைப் பண்ணால் அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் apply online for reprint PAN card அப்படின்னு சொல்லி மேலே ஃபஸ்ட்டே இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதில் மேலேருந்து ஒரு நாலஞ்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படித்து பார்த்துட்டு அது எப்படி இந்த பேன் கார்டை அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் கேட்கும். பேன் நம்பர் அதில் கொடுத்துருங்க. அது கீழே ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. அது கீழே டேட் ஆஃப் பர்த்துன்னு கொடுத்து month of birth, year of பர்த்துன்னு கேட்கும். அதாவது உங்களுடைய பிறந்த மாதத்தையும் உங்களுடைய இயரையும் மட்டும் அதில் கேட்டிருக்கும். அது ரெண்டையும் கொடுத்துருங்க. அது கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அது கீழே I am not a robot அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதில் வந்து உங்களுடைய எல்லா டீட்டெயிலும் ஷோவாகிருக்கும். அதில் PAN number, mobile number, email I D, உங்களுடைய அட்ரஸ்ஸு எல்லாமே அதில் சேவ் ஆகி ஷோவாகிருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து ஒரு டைம் நல்லா வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறங்க. பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஓடிபி எந்த இதில் ஓடி எதில் ஓடிபி வரணும் உங்களுக்கு, இமெயில் ஐடியிலையா, மொபைல் நம்பர்லையா, இல்லை இரண்டில் ரெண்டுலேயும் வரணுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. கிளிக் பண்ணிவிட்டு அது கீழே ஒரு டிக்ளரேஷன் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஜெனரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் என்டர் ஓடிபி இருக்கும். அதில் வந்து உங்களுடைய ஓடிபி என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கீழே வேலிடேட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அது அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அது பேமெண்ட் மோட் பேஜ். அந்த பே பேஜில் போய் யூபிஐ, கியூஆரு, நெட் பேங்கிங்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு எதில் வந்து பேமெண்ட் பண்ணணுமோ அதுக்கு கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் ரிக்வெஸ்ட் ஃபார் ரீப்ரிண்ட் அப்படின்னு போட்டு உங்களுடைய ரிசிப்டை, அதாவது பேமெண்ட் பண்ண ரிசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த பேஜு ஓப்பன் ஆயிரும். அந்த பேஜ் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுடைய பேன் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுலேருந்து செவன் டேஸ்க்குள்ளே உங்களுடைய பேன் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இப்படி தான் வந்து என்எஸ்டிஎல் வெப்சைட்டை பயன்படுத்தி உங்களுடைய பேன் கார்டை திருப்பி நீங்கள் வாங்க முடியும். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.